அதை உடச்சு
சுத்தமா ஏமா போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன இதை விட இது பெருசா இருக்கு?
ஏதாவது ஒண்ணு பெருசா இருந்தா உனக்கு சரியா வந்தா ரைட் தானே.
எனக்கே இது சின்னதா தான் தெரியும் போல.
உனக்கு எது இருந்தாலுமே உனக்கு எல்லாமே சின்னதா தான் தெரியும்.
நான் எப்பவுமே எதையுமே பெருசாவே எதிர்பார்ப்பேன்.
அம்மா நீங்க உங்க உங்க வாழ்க்கையில எல்லாமே பெருசா தான் பார்ப்பீங்க.
என் சைஸுக்கே நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஆமா, நமக்கு பெருசா இருக்கும் போது அப்ப இரியா, நமக்கு பெருசா இருக்கும் போது அப்ப நான் பாக்குறதும் பெருசா தானே இருக்கணும்னு நினைப்பேன்.
ஆனா என்னைய பார்க்கிற ஆனா என்னைய பார்க்கிற உங்களுக்கு சின்னதா தான் தெரியும்.
வேணா எனக்கு பெருசுன்னு எங்க அப்பாட்ட வேணா கேட்டு பாரியா, வளர்த்தவர் அவட்ட.
யாரு?
அப்பா எனக்கு பெருசு தானே.
மாமா
டேய்
ஏய்
மாமா,
யாரா ஏய் இரு தள்ளிக்கமா தள்ளிக்கமா.
யாருக்கு யாரியா மாமா?
இப்போ இப்போ தானே அண்ணன் அண்ணன்
டேய்
அது அப்பா.
இப்போ ஏன் மாமாங்கிற?
அந்த பிள்ளைக்கு அப்பா ஆம்ல.
ஏய் அதுக்கு பெருசு தெரியுமா? அதுக்கு எப்படி பெருசு தெரியுமா? அதுக்கு
ஆனா பாரு, நீங்க வந்து
ஏப்பா டேய்
ஏய் மனசுடா.
இங்க இருங்க அப்பா,
நீங்க வந்து இந்த பிள்ளைக்கு வந்து அப்பா.
அப்பா
அப்பா இங்க இருங்கப்பா. எனக்கு பெருசுப்பா,
டேய்
ஆ ஒத்துக்க.
நான் ஒத்துக்கிறேன்.
டேய்
அப்ப எனக்கு பெருசு மாதிரி நான் எதிர்பார்க்கறேன் பெருசா இருக்கணும்னு நினைப்பேனா இல்லையா?
ஆ கண்டிப்பாக எதிர்பார்க்க பெருசாக இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஆ எங்க அப்பாட்ட கேளுங்க.
ஆனா மகளை பார்த்து பெருசுன்னு சொன்ன அப்ப நீ ஒரு ஆள் தான்டா சண்டாளா.
ஏ
டேய் டேய் என்னடா இழுச்சாப்பேல பிள்ளைக்கு என்ன எது என்ன பிறந்ததுலேருந்தே வளர்த்தவங்களுக்கு தெரியாதா?
ஏய் மன டேய் மனசுடா.
ஆமா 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 ஆமா,
அவர் பிள்ளைய பத்தி அவருக்கு தெரியாதா?
இருங்க,
சரி சரி,
ஏட்டா இழுச்சாப்பேல நீ எங்கேயோ இருந்து வந்து
ஏ கோ கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
உண்மை உண்மை.
அப்பா எனக்கு பெருசு தானே சொல்லுங்கப்பா எல்லாரும்.
என் தங்கன் உனக்கு தாண்டா.
ஆ பாரா.
அம்மா உனக்கு தான் பெருசு.
ஆ ஆ
என்ன செய்யறது, நமக்கு வாழ்க்கையில எப்பவுமே சிறுசுதான், நமக்கு உருவம் தான் பெருசு.
அப்ப வேணாமியா, அப்ப வேணாமியா. உருவம் பெருசா இருந்து என்ன பண்ண?
ஏம்மா
ஏதாவது ஒண்ணு பெருசா இருக்கணும். நான் எதிர்பார்க்கறேன்.
அம்மா நம்ம ரூம் பக்கத்துல மூணு பேர் நீக்குறக்காரங்க இருக்காங்க.
அவங்களுக்கு பெருசா இருக்குமா?
நீ அவனே கெடுத்துருவ.
ஏய் என்ன பெருசு?
பெருசா இருக்குமா?
அடடா, எதா இருந்தாலுமே பெருசா இருக்குமா?
எல்லாமே பெருசா இருக்குமா?
ஆ
ஏ ஏதோ ஒண்ணு பெருசாம்பா, நம்ம போய் பாக்குறோம், அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறோம்.
இல்லங்க. ஆ உங்க அப்பாவே கூட்டிட்டு போமா.
ஐயோ இந்தாம்மா,
நான் எங்க போனாலும் எங்க அப்பா இல்லாம போக மாட்டேங்க.
ஆ இருங்க அம்மா,
ஐயோ அவன் சொல்றான்ட்டு நீ ஏமாந்து போயிடாத.
அதுவும் ஏமாற்றம் தானா? அட கொடுமையே, வாழ்க்கையில வாய்க்கிறது எல்லாம் அப்படித்தானா?
இருங்க. என் பொழப்ப ஏம்மா, அது உனக்கு பெருசா பாரு சிறுசா பாரு, அது எனக்கு தேவையில்லை.
ஆ இங்க பாரு, இப்படி ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்னா என்ன அது?
என் பொழப்ப நீ முதல்ல பார்க்கணும். அம்மா வாழ்க்கையில அம்மா ஆடுனாலும் பிரச்சனை, ஆடலனாலும் பிரச்சனை.
எதையுமே தூக்க முடியல. என்னையா இவ்வளவு சின்னதா வச்சிருக்க போய்?
ஏ அது என்ன அது இவ்வளோ பெருசாக இருக்கு, சின்னது இருக்குது? அதை
ஐயா இந்த பிள்ளைக்கு உன் மகளுக்கு எதை பார்த்தாலும் சின்னதான் தெரியும். உனக்கு ரெண்டு ஆலமரம் இருக்கு.
ஏன் அது பெருசா இருக்குமா?
ஏ ஆலமரம்னா பெருசா தாண்டி இருக்கும்.
அட போடா வெண்ண, பனை மரம் பெருசா இருக்குல்ல?
டேய் தம்பி இந்தாரு, அது கேட்குற உனக்கு புரியுதா இல்லையா?
ஆ
ஆ
ஆலமரங்கிறது பெருசாட்டா இருக்கும், விழுது எதுவும் பெருசா இருக்கா?
ஆ விழுகுமா விழுகாதா?
விழுது இன்னொரு விழுது வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு விழுது வரும் பாரு, அந்த விழுது உனக்கு சரியா வருதா?
எங்க அத கூப்பிடு, அது மட்டும் எனக்கு சரியா இல்ல, அதை புடிச்சு அறுத்து புரியும் சொல்லி வை.
யாரு யாரு அந்த விழுது? ஏ அந்த விழுது சரியா வருதா இல்ல இந்த ஆலமரம் சரியா வருதான்னு பாரு.
ஆ நீ கூப்பிடு வெளியில, அதுக்கு மட்டும் பெருசா இல்ல, அதை இங்கனே வச்சு காயடிச்சு அனுப்புறத கூப்பிடு.
யாரு? சரி யாரு இப்ப வரும் பாரு, எங்க சிங்கம் வர்றாண்டி இருப்ப.
ஆமா வர சொல்லு. ஏ அது சிங்கமா இல்ல பூனையா இல்ல அணிலா?
ஏய் ஏ நாங்க சிங்களா வந்தாலும் சிங்கம் தான் சிங்களா வரும்.
ஏ அந்த வெண்ணைய வெளியில வர சொல்லு, நான் பார்த்து சொல்றேன் அது எவ்வளவு பெரிய ஆளுன்னு.
யாரு யாரு வர்றான் சிங்கம் யாரு அந்த ஆளு வந்துகிட்டே இருக்கார்ல எங்காலு இந்த வருவேன் ஆளு.
வர சொல்லு. ஆ அந்த ஆளை வர சொல்லியா முதல்ல? ஆமா, எங்க வந்துகிட்டே இருக்காரு வந்துகிட்டே இருக்காரு. சிங்கங்குது இருந்தா புடிச்சு சிங்கத்தை அப்புறம் கொட்டை கிட்டெல்லாம் எடுத்து விட்டு விட்டுருவேன் பாத்துக்க.
யாரு இந்த மிரட்டல் உருட்டல் இங்க வச்சுக்கிறாங்க.
ஏ சோத்த திங்க சோட்ட சுண்ணாம்பியா திங்கிற?
ஏ சோத்த திங்கிற சும்மா பாத்தீங்க போடுன்னு ஓத்தா.
ஏ ஏ போடா வெண்ண. ஏ அட கோப்பா போட.
ஏ சும்மா மிரட்டு. இந்த அரட்டல் உருட்டல்.
ஐயா அம்மா ஐயா ஐயா அம்மா.
என்னடா ஊருக்கு ஊருதான் பிச்சைக்காரன் கிளம்புறேன் பார்த்தா நானா மேலையும் பிச்சைக்காரனா?
ஏ அடு போயா தள்ளி நில்லையா? என்ன எத்த தண்டி இவ்வளவு சின்னதா சட்டியை தூக்கிட்டு வந்திருக்க?
ஐயா நீங்க ஐயா நீங்க வேற வீட பாருங்க.
ஏன் ஜாமான் தட்டி கூட இல்ல, போய் அங்கிட்டு.
ஐயா சாப்பிட்டு ஐயா சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுங்க, ஏதாவது சாப்பாடு வருங்கய்யா.
சாப்பாடு நம்மகிட்ட இல்லையே, கஞ்சி தானே இருக்கு.
ஏ தேவையில்லாம பேசியிருக்காத, என் புருஷன் ரொம்ப கோவக்கார ஆளு, தேவையில்லாம அனாவசியமா பேசியிருக்க. என்னையா பாத்துக்கிட்டு இருக்க நீ? புருஷன் மோர இதா பாரு.
பாவமடி நேத்து வாங்கின ரெண்டு இட்லியை குடி.
ஏ ரெண்டு இட்லியா கூட அந்த ஆள் மோரே சரியில்லை. என்னையா பேசிட்டு இருக்க?
அம்மா தாயே அவர்கள் என்றால் நீங்களாம் போடுங்கம்மா.
என்ன
டேய் டேய் பிச்சை எடுக்கிறவன் பிச்சை கேட்கிறேன் நாயா, அது எப்படி இட்லி மட்டும் அந்த பிள்ளைகிட்ட கேட்கிற?
சாப்பாடு ஐயா. ஆ சாப்பாடு தான் கேட்குறேன், இட்லி.
எனக்கிட்ட கொலை கட்டதே இருக்கு.
ஏப்பா டேய் டேய், விவரம் இல்லாத ஆளா?
ஐயா
அதாவது யாருக்கிட்ட இருந்தாலும் யாரா இருந்தாலும் அம்மா தாயன்னு சொல்லுவாங்க. அப்பா அண்ணே அப்படிலாம் கூப்பிட மாட்டா.
அம்மா அப்படியா?
ஆமா
ஐயா ஏதாவது சில்லறை இருந்தா கொடுங்கய்யா.
ஐயா ஐயா நம்மகிட்ட சில்லறை ஒண்ணுமில்ல, ஒரே தாளாவில் இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாய் தாளா இருக்கு.
ரெண்டாயிரம் தாள்னா நான் ரெண்டாயிரம் தாள்னா சில்லறை தரேங்கய்யா.
என்னது?
என்னது?
சில்லறை தரேன்
என்னடா?
அப்பா ரெண்டாயிரம்.
அல்ல இல்ல சில்லறை வேணாம், எனக்கு சில்லறை வேணாம், எனக்கு பணம் தான் வேணும்.
ஐயா. அதெல்லாம் சில்லறை வச்சிருக்கேங்கய்யா.
என்னடா பிச்சைக்காரன் சொன்னா இவன் பணம் இவ்வளவு வச்சிருக்கேன்.
ஏ உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன சாப்பாடு வேணும்?
எனக்கு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்கம்மா.
இட்லி இருக்கு வேணுமா? ரெண்டு இட்லி.
ரெண்டு இட்லியா?
ஆ ஏ அங்கிட்டு போயா, அங்கிட்டு புரிஞ்ச மோர கடை பாரு, போயா அங்கிட்டு.
ஐயோ உங்க இட்லி ஒத்த இட்லி சாப்பிட்டாலே ஐயா.
உங்களுக்கு இட்லி வேணுமா சார்? நீங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க, நீங்க உட்காருங்க, உங்களுக்கு இட்லி நான் தரேன்.
ஆ
நீங்க வருத்தப்படுறீங்க?
ஐயா ஐயா நம்மகிட்ட ஒரு பொத்த வடை இருக்கு, வேணுமா?
ஐயா வடை சாப்பிட மாட்டேங்க, எனக்கு என்ன பலகாரம் ஆகாது
அப்ப என்னதான் நீங்க சாப்பிடுவீங்க?
ஐயா. பணம் இருந்தா போடுங்கய்யா.
அட பணம் என்கிட்ட இல்லையா, நீ வேற போட்டுக்கிட்டு.
ஐயா ப
ஐயா என்கிட்ட அக்கௌண்ட்ல தான் பணம் இருக்கு.
ஐயா ஜிபே கூட பண்ணுங்கய்யா, ஜிபே பண்ணுங்கய்யா.
என்னடா நீ பிச்சைக்காரனா இல்ல சீப்பையில ஏத்துற அளவுக்கு? ஏன் நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம்?
ஆ இல்லையா அங்கிட்டு போயா.
உங்களுக்கு சிக்கன் ரைஸ் வேணுமா இல்ல இட்லி வேணுமா? உங்களுக்கு சிக்கன் ரைஸ் இருக்கு, இட்லி இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு இவனுக்கு பழைய கஞ்சியை ஊத்திக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும்?
அதான் என்ன ஓடுறாங்க அங்கிட்டு போறா?
காசை பார்த்தோம், பணத்தை பார்த்தோன்னு பாடுறா.
ஐயா ஐயா ஏய் ஓடா ஐயா ஐயா ஏய் ஏன்னா பிச்சை எடுக்க வந்துருக்க போயிருக்காங்களே சும்மாவே.
என்ன
நாளைக்கு நாளைக்கு பாரு ஐயா. ஆத்தா ஆ
ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு இட்லி வேணுமா? சூடா இருக்கு. அந்த பிச்சைக்கார பையில அங்கிட்டு வெளியில அனுப்பிச்சிடுறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் தரேன் உங்களுக்கு.
இட்லி இதை தின்றுட்டு நீங்க மிச்சம் இட்லி மாதிரில இருக்கு.
ஆட இட்லி மிச்சம் வச்சதெல்லாம் உங்களுக்கு இல்லைங்க. உங்களுக்கு எல்லாமே. ஓ, இதை நக்கிக்கிறீங்களா நீங்க?
ஆ ஐயோ நானு என்
இதை நக்கிக்கிறீங்களா? ஏ போய் அங்கிட்டு.
தொட்டுக்கிறீங்களா?
ஆட போங்க. இதை தொட்டுக்கிறீங்களா இல்ல நக்கிக்கிறீங்களா?
ஆத்தா உங்க இட்லிக்கு சட்னியா வேணும்.
ஆ
உங்க இட்லியை விட்டா சும்மாவே அப்படியே பிணைஞ்சிட மாட்டேனா? ஐயோ
எங்கேயும் இட்லி பனையிற மாதிரி தெரியல உன்னை பார்க்கல.
உங்க இட்லியை பிணைஞ்சு வெறும் இட்லி அப்படியே
என்னைய இட்லியை பொங்கச்சோரா மாத்திட்ட.
உங்க இட்லியம்மா
அப்பா நீ பிச்சை எடுக்க வந்த மாதிரியே தெரியலையே.
நாங்க சிக்கன் ரைஸா வச்சிருக்கோம்.
என்னடா டேய் பிச்சைக்காரன் சிக்கன் ரைஸா? ஐயா நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு வசூல் ஆகும் இன்னைக்கு? ஒரு நாளைக்கு தான்.
ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. நாளை ரெண்டு வருஷம் காசை வாங்கிட்டு வாங்க போவோம் ஊருக்கு. நாளை நின்றுச்சா? நாளை நின்று நம்ம தேவை காசு கொடுத்தா தருதேன்.
என்ன என்ன பிரச்சனைனே தெரியல உனக்கு. ஓம் பிரச்சனை.
ஆத்தா இட்லி விற்குதே.
இட்லி விக்குதா? ஐயோ இட்லி. ஏ ஏய் இங்க வாயா, ஒரு பாட்டில் ஒன்று ரெடி பண்ணியா, இட்லி வேணும், விக்குதாமியா, அடிச்சு விட்டுறேன்.
ஐயா ஐயா இவ பிச்சை போட மாட்டாங்க இவருக்கு. வாங்க நம்ம போயிடுவோம்.
எதுக்கு? அதெல்லாம் முடியாது, போகலாம் கூடாது.
ஐயா
நம்ம காசை பார்க்காம விடுறதில்ல.
ஆத்தா
போனா போயிட்டு போறாங்க, அவங்களுக்கு தானே நட்டம்.
இவர் உங்களுக்கு என்னென்ன சம்பாரிச்சு போட்டிருக்காரு?
இவர் ஒரு வயசா போடலைங்க, முண்டை கொத்தனார் வேலை தான் பார்க்குது. ஒன்று காசு இருக்கிற காசு அங்கே வேலை பார்க்குற இடத்துல காசு நல்லா கொடுக்குறா கொத்தனார் வேலைக்கு.
உங்க உங்களுக்கு என்ன வேணும் பாருங்க, நகையை பாருங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் செய்வேன்.
இவ்வளவு பெரிய செயின்.
அவனோட எதுக்கு நீங்க வாழ்றீங்க?
என்னடா அவன் பிச்சைக்கார மாதிரியே தெரியலையே, இன்னும் லலிதா ஜுவல்லரியில் உள்ள மாதிரி தெரியுது.
பாருங்க, அங்கிட்டு போய் அங்கிட்டு புருஷ மோர கடை போய் அங்கிட்டு ஆ போனேன்.
ஏய் போடாங்கட்டு.
ஐயோ உங்களுக்கு நான் ஊட்டி விடுறேன் செல்லம். ஐயோ
தம்பி தம்பி பாக்கெட்ல உள்ள இட்லியை சாப்பிடுங்க, நீங்க சாக்கெட்ல உள்ள இட்லியை சாப்பிட்றாம.
செல்லம், உங்களுக்கு என்ன வேணும் செல்லம்?
எனக்கு
என்னடா ஏன் பொண்டாட்டிக்கு இவன் இட்லி ஊட்டிக்கிட்டு இருக்கான்?
ஏய் ஏய், ஓ பொண்டாட்டிக்கு அவன் விடல, ஓ பொண்டாட்டி தான் அவனுக்கு கூட்டிகிட்டு இருக்கு.
ஐயோ செல்லம்
அவன் இருக்க அந்த வேஷத்துக்கு. ஆரே ராரே ராரே.
ஆன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
அதான்
ஏங்க அந்த செயினை எனக்கு கொடுப்பீங்களா?
பிச்சைக்காரன் மேல பூராமே என்னது பூரா உனக்கு தானா? உனக்கு தான்.
எனக்கு தாரம் தானே கூட்டி வந்த
ஏ பையன்கிட்ட
யாருக்கு?
எனக்கு.
உனக்கு எதுக்கு நான் தர்றேன்? அவங்க தான் எனக்கு பசிக்கு.
நீங்க அந்த செயினை கொடுங்க,
ஐயோ என்னது பூராமே உங்களுக்கு தானே.
அந்த பணத்தையாவது கொடுங்க.
உனக்கு
இவனுக்கு போய் குடும்ப கட்டுப்பாடாவது பண்றேன்.
ஐயா என்னடா இடையில திடீர்னு என் பொண்டாட்டிய நீ கைப்பற்றிட்ட செயினை காமிச்சு.
ஏங்க அவர் இருக்காரு, அந்த ஆளு சும்மாதான்.
ஆ
சாமி, நான் உங்க பொண்டாட்டி தொடலங்க, பாருங்க யார் தொட்டுக்கிறது பாருங்க.
ஆனா உனக்கு தாண்டா லக்கு.
ஆ நீங்க
ஐயோ
நீ பிச்சை எடுக்க வந்த மாதிரி தெரியல, பிச்சை எடுத்துட்டு போற மாதிரி தெரியுது.
அப்ப வாங்க போயிடுவோம்.
இவனோட இருந்து என்ன பண்ண? போடா, நீ அந்த கம்பை தூக்கிட்டே தெரியுடா.
இல்லை நீங்க போங்க போங்க. இந்தா இந்தா காசை வாங்கிக்க, தட்டில் வாங்கப்பா.
பிச்சைக்காரன்றத நீ உபயோக அப்படியே உரியாக்கிட்டியே.
என்னடா ஏழை முக்கால் ரூபா போட்டிருக்கு.
காசெல்லாம் நம்மகிட்ட தான் கொடுத்து வைக்கணும்.
காசு பூரா
ஐயோ, பிச்சைக்காரன்ட்ட செல்லம்.
ஆ சொல்ல, உனக்கு என்ன வேணுமோ அது பூரா தர்றேன்.
ஆமாம்மா
எனக்கு பிச்சையாக போட்ட கூட ஐயா பிவி லட்சணா சரி, பிவி தர்சனா சரி, குன்றக்குடியான் ஆட்டோ, செல்வம் ஆட்டோ, ஐயனார் பாண்டி, முருகன் ஆடியோஸ் குன்றக்குடி எனக்கு ஐநூறு ரூபா சீப்பை பண்ணி விட்டாங்க.
அப்படியா?
ஆ
மாரியப்பன் மகன் குமார் மற்றும் சக்தி ஆடியோஸ் நாட்டசங்கை நாட்டசங்கோட்டை அன்புலங்கள் சார்பாக எனக்கு நூறு ரூபாய் அன்பு. அம்மா நான் தான் அவன் புருஷன்.
ஆனா போய் அங்கிட்டு உள்ள பிறந்தா உங்க இடுப்புல நான் வைக்கிறேன்.
டேய் அவன் நான் இருக்கண்டி கல்லு மாதிரி உனக்கு புருஷன்.
நீ கல்லு மாதிரி தான் இருப்ப. அந்த ஆளே
அடியா நான் இருக்கேன், நீ அப்படி சொல்ல பிச்சைக்கார பையனை நம்பாத.
யாரு பிச்சைக்கார பையன்?
பிச்சை இருக்கு.
பிச்சைக்கார பையன் மதமா நினைக்காத. பிச்சை எடுக்கிறது உண்மைதான், ஆனா இந்த மக்களோட காசுல தான் நம்ம பொழப்பு.
ஐயா
ஆனா செயின் எடுப்பேன், கார் வாங்குவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
சரி
கார் வாங்குறீங்களா?
தம்பி, உங்க கையால மருந்து
ஐயோ ஆனா
ஐயா உங்க கையால மருந்து வாங்கிட்டாங்க. நான் என்ன மயிருக்கு இருக்கேன் இந்த
ஆனா கார்த்திராஜா,
குடிச்சிட்டு செத்துரு.
ஏடா பிச்சைக்காரன் அவன் கடைசியில எனக்கு பிச்சை போட்டாடா.
உனக்கு மண்டையில த மண்டையில நெக்லஸ் போடுவேனா?
டேய் மண்டையில எவன்டா நெக்லஸ் போடுவேன்?
தோ நாங்க போடுவோம்.
நான் போடுவேன்.
நீங்க போடுவீங்க
உனக்கு தோடுல காது போடுவோனா?
தோடுல காதா?
உனக்கு மூக்கத்தில மூக்கு மாட்டுவோனா?
டேய் மூக்குல மூக்கத்தி மாட்டுவேனா?
உனக்கு வாயில இதை மாட்டுவோனா?
எத இல்லம்மா, அது வாய்க்குன்னு ஒரு புதுசா அது ஒரு நகை கண்டுபிடிச்சிருக்காங்க.
வாயில மாட்டுவீங்களா?
உனக்கு
வாயில தீ நிக்கிறது என்னையா புதுசா கண்டுபிடிச்சு?
அது
உனக்கு தொண்டையில இந்த சங்கிலி,
குலா நகை,
தொண்டையில
தொங்கு சங்கிலி, உனக்கு கெண்டையில
தொங்கு சங்கிலி. ஐயா எனக்கு என்னையா? எனக்கு தெரியும், நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
உனக்கு எதுவும் கிடைக்காது.
ஒரு அரை முடியாவது வாங்கி போட்டு விடுங்க அவனுக்கு.
ஆனா நம்மளுக்கு என்னமும் கிடைக்குதோ கிடைக்கலையோ, நாளைக்கு அந்த யூடியூப் கமாண்டில் ஊரம் போடுவாங்க.
சரி இனிமே உங்க பொழப்பு பிச்சைக்கார பொழப்பு தாண்டான்னு.
டேய் டேய் கார்த்திக் ராஜா மருதமணி, நீங்க இனிமே பிச்சை தாண்டா எடுக்க போறீங்க அப்படின்னு ரெடியா காத்துக்கிட்டு இருப்பாங்க காலையில.
ஐயா சும்மா இருக்கிறவே ஏதாவது போட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
ஐயா
அவன் போட போட நம்ம பெரிய ஆளாக போறான்.
பிச்சை எடுக்கிறதுனால ஒன்றும் கேவலம் இல்லை. மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுத்தால் நம்ம குடும்பத்தை வாழ்க்கைய ஓட்டு.
நான் போதும்.
என்னைய பேச்சு பேச்சு
என்னடா நடக்குதுன்னே ஒண்ணுமே எனக்கே புரியல.
ஏய், ஏன்னா உன் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க.
சரி, என்கிட்ட அவளாவது பணம் செயில வாங்கிட்டு வந்துருவாள்ல.
ஐயா ஏப்பா இப்படிதான் வர்றியா எல்லாத்தையும்?
குடும்பம் ஆ குடும்பம்னா அனுசரிச்சு தாண்டா போகணும்.
பாத்தியா? அவன் தான் மனுஷன் பாத்தியா
ஏன்னா பொண்டாட்டி பண்ணுறது அவரும் காணும்.
அவர் எம்புடு காசு வச்சிருக்காரு தெரியுமா?
ஏண்டி காசுக்காக ஒரு புருஷனை கல்லு மாதிரி நிக்க வச்சுட்டு அவனை
ஏன் உன்னை ரெண்டு கிட்னியவே விற்கலாம் விலை பேசிட்டு வந்திருக்கேன், நீ என்ன மூதேவி இப்படி பேசிட்டு இருக்க?
என்கிட்ட ஏற்கனவே வாங்கிட்டாங்க, கா கிட்ட தான் இருக்கு.
அப்போ உன்னை விரட்டி விட்டுருவேன் பாத்துக்க.
யார ஏ இதுல இருந்து தெரிஞ்சுக்க, வசதி பார்த்து பழகப்படாது, அசதி தான் முக்கியம்.
அடுத்த ட்ரிப் நீ தட்டோட தான் போற வெளியில. என்ன? ஆ நாங்க இதை நக்கிக்குங்க, உங்களுக்கு தேவைப்படும்.
ஆமா, உன்னைய அவன் கூட்டிட்டு போயிட்டானா நான் நக்கிட்டு தான் தெரியும்.
வா, உனக்கு அதுதான்டா மிச்சம்.
ஏங்க அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
என்ன செய்யுது? ஆ
நீங்க அடுத்த அடுத்த நாளைக்கு நீங்க சட்டியோட தான் நீங்க போகணும்.
அதான் நான் என்ன, நான் சட்டி போட்டா அப்படித்தான் இருக்கேன்.
ஏங்க தட்டோட போங்க.
தம்பி? ஏய், அதே மாதிரி நீனும் பணக்காரல ஆகலாங்கிற அப்படி.
ஏங்க நீங்க நான் நீங்க போய் பிச்சை எடுத்தாதான் நான் ஒத்துக்குவேன்.
அப்படியா? நீ சொல்ற மாதிரியே பிச்சை எடுத்தவன் தான் இப்ப குடும்பத்தை ஓட்டுறேன்.
ஏன் வீடு கட்டியிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன்.
நிறைய ஆளு பன்னெண்டு மணிக்கு பிச்சை எடுக்கிறேன், அவன் தண்ணி போட அடி படுத்தா உறக்க வல்ல.